Guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்? B.Ed first semester educational psychology சப்ஜெக்டில் யூனிட் 3. ஆல்ரெடி இந்த சப்ஜெக்டில் ரெண்டு 10 மார்க் அப்லோட் பண்ணிட்டோம். அது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். அதோட ஸ்கின்னர் செயல்பட ஆக்க நிலைநிறுத்தல், இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். அமெரிக்க உளவியலாளர் பிஎஃப் ஸ்கின்னர், அதாவது அமெரிக்க உளவியலாளர். இது எப்படி கொஷினில் 1 மார்க்கில் கேட்பாங்கன்னா, ஸ்கின்னர் எந்த நாட்டோட உளவியலாளர்னு கேட்பாங்க. ஆப்ஷனில் அமெரிக்கா இருக்கலாம், ரஷ்யா இருக்கலாம், என்ன நாடு வேணால் கேட்கலாம். அப்போ என்னன்னு நீங்கள் சூஸ் பண்ணணும்னா அமெரிக்க உளவியலாளர்னு சூஸ் பண்ணணும். இப்படி தான் 1 மார்க்லாம் கேட்பாங்க. எந்த தூண்டலும் உயிரினத்தில் இருந்து ஒரு குறிப்பிட்ட துலங்க வெளிக்கொணரக்கூடிய ஆற்றல் பெற்று இருப்பதில்லை என்று நம்பினார். தூண்டுதல் அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு பொருளையோ, இப்போ ஒருத்தர் இருக்காங்கன்னா அவங்கள நான் கிள்றேன், அது வந்து ஒரு தூண்டல். அப்போ துலங்கல்னா அதுக்கு வந்து அவங்க வந்து வலிக்கும், அந்த வலியில வந்து கத்துவாங்க, இது வந்து துலங்கல். ஆனால் இந்த தூண்டல் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு உயிர், எந்த ஒரு உயிரிட்டையும் இப்போ குறிப்பிட்ட துலங்கல் தான் வெளிப்படுத்தும் அப்படின்லாம் கிடையாது. அவங்க எது வேணால் வெளிப்படுத்தலாம். இல்லைன்னா காரணமே இல்லாமல் ஏதாவது ஒரு செயல் துலங்கல் வந்து அவங்கக்கிட்ட இருக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து இதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க. அதை பார்த்தா இந்த ரெண்டு லைனோட கான்செப்டே உங்களுக்கு புரிஞ்சிடும். உயிர் தன்னிச்சையாக பல்வேறு துலங்களை வெளிப்படுத்தும். அதாவது இயல்பாகவே அவங்க ஒரு சில துலங்களை வந்து வெளிப்படுத்தும். அந்த உயிர் வந்து மனிதர்களாக இருக்கலாம், விலங்காக கூட இருக்கலாம், இல்லை பறவைகளாகவும் இருக்கலாம். உதாரணமாக ஒரு எலி காரணம் ஏதுமின்றி தன் முகத்தை நாக்கால் நக்கி கொள்கிறது. இது வந்து இயல்பாவே இயற்கையாவே அது செய்யுது. அது என்னத்துக்காக செய்யுதுங்கிற காரணமே அந்த எலிக்கே தெரியாது. ஆனா இயல்பா அந்த செஞ்சிட்டு இருக்கு. நாய் குரைக்கிறது, புறா தரையை கொத்துகிறது, இதெல்லாம் வந்து இயல்பான விஷயம். இவை யாவும் உயிரியலால் தன்னிச்சையாக வெளிப்பட்ட துலங்கள் ஆகும். அதாவது தானாவே வெளிப்படுத்தக்கூடிய துலங்கள். யாருமே அது ஏதாவது ஒரு தூண்டுதல் வந்து கொடுக்கல, தானாவே அது வந்து துலங்களை வெளிப்படுத்துது. உயிரி பல்வேறு துலங்களை வெளிப்படுத்தும் போது அவற்றில் நாம் விரும்பும் ஒரு குறிப்பிட்ட துலங்கள் தோன்றும் போது உடனடியாக பாராட்டுதல், பரிசுதல் போன்ற வலுவூட்டியை அளித்தால் அந்த குறிப்பிட்ட துலங்கள் திரும்ப திரும்ப தோன்றி அதுவே பழக்கமாக மாறிவிடும். அதாவது ஒருத்தர் வந்து ஒரு சப்ஜெக்ட்ல 100 மார்க் எடுக்கிறாங்கன்னா சரி, ஒரு கிஃப்ட் வந்து கொடுக்குறேன். அப்போ அந்த கிஃப்ட் வாங்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதே மாதிரி நம்ம அதிகமாக மார்க் எடுத்து அடிக்கடி கிஃப்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க. இது மாதிரி திரும்ப திரும்ப அந்த மாதிரி கிஃப்ட்டுக்காக அவங்க படிக்கிற ஆரம்பிச்சாங்கன்னா அதுவே நல்ல ஒரு பழக்கமாக மாறிடும். அவங்க எப்பயுமே கிஃப்டே தரலைன்னா கூட அவங்க எப்பயுமே நல்லா படிக்கிற மாதிரி மாறிடுவாங்க.
படிக்க படிக்க தான் அந்த படிக்கிறதுல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், நல்ல ஞாபக சக்தி வந்து அதிகமாகும், எல்லாமே புரிஞ்சு படிக்க ஆரம்பிப்பாங்க. அது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் ஒரு விஷயம் வந்து நல்லா வரும். இப்போ மேக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸில் ஒரு 80 மார்க் எடுக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டோ இல்லை 70 மார்க் எடுக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டோ ஒரு கிஃப்ட்டு கொடுத்தோம்னா அவங்க அடிக்கடி அந்த கிஃப்ட் வாங்கணும், அடுத்த டைம் வந்து நம்ம மிஸ்ஸுக்கிட்ட ஒரு பென்னு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி வந்து மேக்ஸை வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. டெஸ்ட் எழுதி மார்க்கும் எடுப்பாங்க. இது வந்து திரும்ப திரும்ப அதை செய்யும் போது அவங்க எந்த மேக்ஸாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு ஈஸியாக பார்த்தோன்னே அவங்களே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடுற அளவுக்கு டேலண்டாக மாறிடுவாங்க அந்த சப்ஜெக்டில். இதுதான் ஸ்கின்னரோட ஆக்க நிலைநிறுத்த கோட்பாடு. எனவே நாம் விரும்பும் துலங்களை வலுவூட்டி நடத்தியாக ஆக்குதல் என்பது ஸ்கின்னர் செயல்பாடு ஆக்க நிலை நிறுத்த அடிப்படை சாரளமாகும். அதாவது வலுவூட்டி அப்படின்னா மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி பரிசு, பாராட்டு. இப்போ வந்து வெரி குட், நல்லா படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாராட்டு கொடுக்குறோம். இது படிக்கிற விஷயத்த மட்டும் இல்லை, ஒழுக்கம் சம்மந்தமான விஷயமே குளிச்சுட்டு தான் சாப்பிட்றாங்க அப்படின்னா அது ஒரு நல்ல பழக்கம். இது வந்து பாராட்டலாம், வெரி குட், இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி பாராட்டலாம். இது வந்து ஹேபிட்டாக மாறிடும். இந்த மாதிரி வந்து நல்ல நடத்தைக்கு வந்து இதுதான் வந்து ஸ்கின்னர்ஸ் கண்டுபிடிச்ச செயல்படு ஆக்கநிலை நிறுத்தல். பாவல்லோவின் ஆக்கநிலை நிறுத்ததில் இயற்கை தூண்டலை பதிலாக செயற்கை தூண்டலை புகுத்தி அதை இயற்கை தூண்டலை போன்று செயல்பட வைத்தல் ஆகும். அதாவது பாவல்லோ சோதனை பார்த்தீங்கன்னா நாய் இருக்கு இல்லையா, அது வந்து இயற்கையாகவே ஒரு உமிழ்நீர் சுரந்தது. மணி அடிச்சு சாப்பாடு தந்ததுனால அந்த மணிங்கிற செயற்கை தூண்டலுக்கே உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சிச்சு. இதுவே ஸ்கின்னர் ஆக்கல் நிலை நிறுத்தல்ல என்ன பண்றாங்க, பாராட்டுறதுனாலையும் பரிசு கொடுக்கறதுனாலையும் அந்த பழக்கத்தை வந்து ஏற்படுத்துறாங்க. அதாவது செயல்பட ஆக்க நிலை நிறுத்தத்தை துலங்கல் சார் ஆக்க நிலை நிறுத்தம் என்றும் பாவலோ ஆக்க நிலை நிறுத்தத்தை தூண்டல் சார் ஆக்க நிலை நிறுத்தம் என்றும் குறிப்பிடுகின்றன. அதாவது தூண்டல்னா ஒரு விஷயம் மணி அடிச்சு சாப்பாடு கொடுக்குறோம், மணிங்கிறத தூண்டி விடுறோம், அதனால வந்து உமிழ்நீர் சுரக்குது. இதுவே துலங்கல் அப்படின்னா இயல்பாகவே அவங்க இருக்கிற விஷயத்துல வந்து நல்லா பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பாராட்டுறதோ இல்லை பரிசு கொடுக்கும் போதோ அது வந்து நிலையாகவே அது பழக்கமாகவே மாறிடும். செயல்பட ஆக்க நிலை நிறுத்தத்தில் வலுவூட்டியானது நாம் எதிர்பார்க்கும் அல்லது விரும்பும் துலங்கல் நிகழ்ந்த பின்னரே அளிக்கப்படுகிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த செயல்பட ஆக்க நிலை நிறுத்தத்தில் என்ன செய்கிறாங்கன்னா, நாம் எதிர்பார்க்குற ஒரு ஹேபிட் அவங்கக்கிட்ட இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பாராட்டி ஒரு பரிசு கொடுத்தோம்னா அதில் வந்து அவங்க பழக்கமாக மாறுவாங்க. அதில் தான் இது வந்து கவனம் செலுத்துது. பாராட்டு அல்லது பரிசை பெற உயிர் தனது சுற்றுப்புற சூழலில் ஒரு குறிப்பிட்ட விதத்தில் இயங்க வேண்டியிருக்கிறது அல்லது செயல்பட வேண்டியுள்ளது. அதாவது ஒரு பாராட்டுக்காகவோ ஒரு பரிசுக்காகவோ அவங்க படிக்க ஆரம்பிக்கிறது, ஒரு நல்ல பழக்க வழக்கங்களை செய்கிறது, சூழ்நிலைகளை சுற்றுப்புற சூழல்ல அவங்க செய்யறாங்க. எனவே இவ்வகை கற்றலை செயல்பட ஆக்கநிலை நிறுத்தல் கற்றல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மாதிரி படிக்கிறதுனால செயல்பட ஆக்கநிலை நிறுத்தல் கற்றல் அப்படின்னு சொல்றாங்க. உயிர் ஒரு குறிப்பிட்ட துலங்கள் அல்லது நடத்தையை வெளிப்படுத்துவதன் வாயிலாக பாராட்டு அல்லது பரிசை பெறுகின்றன. அதாவது ஒரு உயிர்னா என்னது, மனிதர்களா இருக்கலாம், விலங்காக கூட இருக்கலாம். அப்ப அந்த ஒரு உயிருக்கு வந்து குறிப்பிட்ட துலங்கள் வெளிப்படுத்துதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு எக்ஸாமில் 50 மார்க்கு எடுக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து 60 மார்க் எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்குறோம். இப்போ அதுக்கு மேலே வந்து மார்க் எடுக்கணும், அப்போதான் வந்து டீச்சர் நமக்கு வந்து ஒரு பரிசு கொடுப்பாங்க, பாராட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து அவங்க படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது அதனுடைய ஒரு குறிப்பிட்ட நடத்தை பரிசை பெறும் கருவியாக அமைவதால் இவை கருவிசார் ஆக்கநிலை நிறுத்தம் என்று அழைக்கப்படுகிறது. இது 1 மார்க்ல கூட கேட்பாங்க. கருவிசார் ஆக்கநிலை நிறுத்தம்னா கருவி, பரிசுனா ஒரு கருவி தான் நம்ம தருவோம். ஒரு பெண்ணுங்கிற கருவியை வந்து நம்ம தரோன்னா அது கருவிச்சார் ஆக்கநிலை நிறுத்தம் என்றும் அழைக்கப்படுவார்கள். ஸ்கின்னர் சோதனை, பாவலோங்கிறவர் நாயை வச்சு சோதனை செஞ்சார் இல்லையா, அதே மாதிரி ஸ்கின்னர் வந்து எலி இருக்கு இல்லையா, அதை வச்சு சோதனை செய்யறாரு. அந்த பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த விஷயம் எல்லாமே புரிஞ்சிடும். ஸ்கின்னர் அறை என்ற சிறிய பெட்டியில் பசியோடு உள்ள எலியை விடப்பட்டது. அதாவது சின்ன ஒரு பெட்டியில வந்து பசியோடு இருக்கக்கூடிய எலியை வந்து விட்டு பூட்டி வச்சிடுறாரு. ஒரு சிறிய கம்பியை அமுக்குவதன் மூலம் பெட்டியின் மேல் துறையில் உள்ள ஒரு துவாரம் திறக்கப்பட்டு உணவு துண்டுகள் கீழே விழுமாறு பெட்டி அமைக்கப்பட்டிருந்தது. அந்த பெட்டியோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருந்துச்சுன்னா, அந்த பெட்டியில பாத்தீங்கன்னா ஒரு கம்பி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த பெட்டியில இருக்கக்கூடிய கம்பியை வந்து எலி அமுக்குச்சுன்னா அந்த பெட்டியில மேல பாத்தீங்கன்னா ஒரு ஓட்டையாட்டம் இருக்கும். துவாரம்னா ஓட்டை சொல்லுவாங்க. அந்த ஓட்டை ஓப்பன் ஆகி அந்த ஓட்டையில வந்து உணவு வந்து கீழே அந்த எலிக்கிட்ட வந்து விழும். இந்த மாதிரி தான் அந்த பெட்டியோட ஸ்ட்ரக்சர் வந்து இருக்கு. பசியோடு இருந்த காரணத்தால் பெட்டியினுள் எலி அங்கும் இங்கும் ஓடியது. ஏன்னா பசிக்குதுங்கிறதுனால வெளியே போய் ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு தோண்டிகிட்டே இருக்கும் இல்லையா, அதனால அங்கும் இங்கும் ஓடுது. தற்செயலாக பெட்டியிலிருந்து கம்பி எலியால் அமுக்கப்பட்டதால் கதவு திறக்கப்பட்டு எலி உணவு கிடைத்தது. அதாவது அங்கும் இங்கும் ஓடிட்டே இருக்குது இல்லையா, அதனால வந்து தற்செயலா அந்த கம்பியை வந்து மிதிக்குது. அதனால வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து உணவு கொட்டுது. ஆனா ருசி கண்ட எலி திரும்ப திரும்ப கம்பியை அம்மி உணவு பெற்றுக்கொள்ள தொடங்கியது. அந்த உணவு சாப்பிட்ட எலி என்ன பண்ணுதுன்னா திரும்ப திரும்ப அந்த கம்பியை அமுக்கும் போது உணவு கொட்டுது. அப்ப அதை சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. இது வந்து தொடர்ந்து இந்த மாதிரியே சாப்பிட ஆரம்பிக்குது. இங்கு தார்கண்டையின் பூனையின் நடத்தையில் காணப்படுவது போல் தவறுகள் சிறுக சிறுக குறைந்து சரியான துலங்கள் தோன்றவில்லை. அதாவது தார்கண்டைங்கிறவரும் பூனையை வச்சு ஒரு சோதனை செய்வார். அந்த பூனை பார்த்தீங்கன்னா தவறு நிறையா பண்ணும். ஒரு தவறு பண்ண பண்ண தான் அது மிஸ்டேக் நம்ம என்ன பண்ணுறோங்கிற புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த தவறுதுல இருந்து பண்ணாமல் சரியான துலங்களை வந்து வெளிப்படுத்தும். ஆனால் இந்த சோதனையில் என்ன நடக்குதுன்னா, எலி வந்து அந்த உணவு அந்த கம்பியை அமுக்கிறதுனால உணவு தருது அப்படிங்கிறத வந்து புரிஞ்சிக்கிச்சு. உடனே புரிஞ்சிக்கிறதுனால அந்த வெற்றியை உடனே வந்து அந்த கம்பியை அமுக்கி அமுக்கி அந்த உணவு வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சாப்பிட்டுக்குது. மாறாக ஒரு குறிப்பிட்ட துலங்களை தொடர்ந்து வலுவூட்டி அளிக்கப்படுவதால் அந்த குறிப்பிட்ட துலங்கள் மட்டும் திரும்ப திரும்ப தோன்றியது. வலுவூட்டினா எனது பரிசு, அந்த பரிசு தான் அந்த உணவு. அதனால அந்த கம்பியை அமுக்கி அந்த பரிசுங்கிற வலுவூட்டியை வந்து கிடைக்குது. கம்பியை அமுக்கிறதுனால உணவு கிடைக்கிறது, அதுதான் வலுவூட்டின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி உணவு கிடைக்க கிடைக்க வந்து அந்த செயல் வந்து துலங்களை வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்குது. குறிப்பிட்ட துலங்கள் மட்டுமே திரும்ப திரும்ப தோன்றுது. கம்பியை அமுக்குவது போன்ற எளிய நடத்தைகள் மட்டுமின்றி மிகவும் சிக்கலான துலங்களில் தொடர்ச்சியாக விளையும் நடத்தைகளையும் வலுவூட்டிகளை உரிய முறையில் அளிப்பதன் மூலம் தோற்றுவிக்க முடியும் என்பதை ஸ்கின்னர் நிரூபித்தார். இப்போ சிக்கலான சூழ்நிலைகள் அப்படின்னா, இப்போ வந்து சிக்கலா ஒரு விஷயத்த வந்து கத்துக்கிறோம். மேக்ஸ் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன பண்ணுன்னா, நம்ம மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி 50 மார்க் எடுக்க, 50க்கு 45 மார்க் யார் எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு ஒரு பென்னு வந்து பரிசாக அளிக்கப்படும் அப்படின்னு முன்னாடியே நான் எக்ஸாமுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன்னா, அப்போ அந்த ஸ்டூடெண்ட் வந்து அவங்க வந்து அந்த பெண்ணுக்காக அந்த பெண்ணுங்கிற ஒரு பரிசு பொருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து படிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ வந்து படிக்க ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஒர்க் அவுட் பண்ண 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 அவங்களுக்கு வந்து மேக்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்க ஆரம்பிச்சிடும். கஷ்டமாக இருந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ஈஸியாக மாறிடும். அப்போ வந்து 45 மதிப்பெண் எடுப்பாங்க, அந்த கிஃப்ட்டு வாங்குவாங்க. இதை மேலும் இன்னும் அதிகமாக மார்க் எடுக்கணும்னு அந்த மேக்ஸை வந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, பயிற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படி பண்ண பண்ண என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு மேக்ஸே பிடிக்காம இருந்த ஒரு ஸ்டூடெண்ட்டு கூட மேக்ஸில் 100க்கு 100 எடுக்கிற அளவுக்கு அவங்க டேலண்டாக மாறிடுவாங்க. இதுதான் ஸ்கின்னர் சோதனையில் அவர் கண்டுபிடிச்ச கோட்பாடு. ஸ்கின்னர் கோட்பாட்டின் கல்வி தாக்கங்கள். கற்பித்தலை தனியார் வேற்றுமைக்கு ஏற்ப மாற்றியமைத்தல். உதாரணமாக திட்டமிட்டு கற்றல், கற்பித்தல் எந்திரங்களை கணினி கொண்டு கற்பித்தல் ஆகியவற்றின் அடிப்படை ஸ்கின்னர் செயல்பட ஆக்கநிலை நிறுத்த கோட்பாடு. என்ன சொல்றாங்க, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அவங்கவுங்களுக்கு இண்டிவிஜுவலாக எந்த மாதிரிலாம் டீச்சர்ஸ் சொல்லி கொடுத்தா நல்லாயிருக்கும், இல்லை படிக்கிற விஷயத்திலும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு மெத்தட் யூஸ் பண்ணுவாங்க. அது எப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு வந்து திட்டமிட்டு கற்றல்னா திட்டமிட்டு கொடுக்கலாம். அந்த மாதிரிலாம் படிக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு திட்டமிட்டு கொடுக்கலாம். கற்பித்த இயந்திரங்கள் கணினி மூலம் படித்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டாக மாறிடும். அவங்க வந்து வீடியோவாக பார்த்து கற்றுக்கலாம், ஆடியோவாக கேட்டு கற்றுக்கலாம், அதில் வந்து டைப் பண்ணி ஒர்க் பண்ணி கற்றுக்கலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கணினி மூலம் கற்றுக்க முடியும். அந்த கணினி கொண்டு கூட நம்ம வந்து டீச் பண்ணலாம். இதுக்காகவும் இந்த ஸ்கின்னர் ஆக்கநிலை நிறுத்தம் கோட்பாடு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நடத்தை மாற்ற யுக்திகள், தேர்ச்சிக்கான கற்றல், ஆசிரியர் திறம்பட இயங்குவதற்கான பயிற்சி, இது எல்லாமே ஸ்கின்னர் கோட்பாட்டோட ஆசிரியர் திறம்பட இயங்குவதற்கான பயிற்சி அப்படின்னா, இப்போ டீச்சர்ஸ்க்கு நம்ம B.Ed படிக்கும்போது நம்ம செமினார் எடுப்போம், காலேஜில் வந்து செமினார் எடுப்போம், எக்ஸாம் எழுதுகிறோம், அதுக்கப்புறம் ட்ரைனிங் போகிறோம், அதுக்கப்புறம் டிஎல்எம்லாம் செஞ்சு கமிஷன் ஒர்க் பண்ணுறோம். இந்த மாதிரி பயிற்சி கொடுக்குறதும் இந்த நடத்தை மாற்ற யுக்திகள்னு ஸ்கின்னர் கோட்பாட்டோட கல்வி தாக்கத்தில் சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் திறம்பட இயங்குவதற்கான பயிற்சி. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.